Kanyakumari மாவட்டம் புத்தளம் தனியார் பள்ளியில் மருத்துவ மற்றும் மக்கள் நலன் வாழ்வுத்துறை சார்பில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்று கர்ப்பிணி பெண்களுக்கு மகப்பேறு சஞ்சீவி பெட்டகத்தை வழங்கிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகு மீனா, தமிழ்நாடு மாநில உணவு ஆணையத் தலைவர் சுரேஷ் ராஜன், நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ், சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜேஷ் குமார், தாரகை கத்பட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் அமைச்சர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஐந்து மாதத்தில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தாறு முகாம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஐநூத்தி அறுபத்தோரு முகாம்கள் இதுவரை நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. ஐநூத்தி அறுபத்தி ஒரு முகாம்களில் எட்டு லட்சத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றைந்து பேர் பயனடைந்துள்ளனர். கன்னியாகுமரியில் மட்டும் பதினைந்து நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம்கள் இதுவரைக்கும் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறாயிரத்து எழுநூற்றி இருபத்தொன்பது பேர் பயனடைந்துள்ளனர். ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் பயன்பெறுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டத்தில் எண்ணூற்றி எட்டு பேர் பொதுவாக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் இன்று பயன்பெறுகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சமூக அளவிலான புற்றுநோய் கண்டறியும் திட்டத்தின் மூலம் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கண்டுபிடிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ளனர். கடந்த வாரம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மருத்துவத்துறையில் பனிரெண்டாயிரம் மருத்துவ பணியிடங்கள் காலியாக உள்ளதாக கூறினார். மொத்தமே இருபதாயிரம் பணியிடம்தான், அதில் எப்படி பனிரெண்டாயிரம் பணியிடம் காலி என்று கூறினார். உண்மை நிலை இரண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி எட்டு மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டனர். விரைவில் ஆயிரத்தி நூறு மருத்துவ காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக அடுத்த டிசம்பர் மாதத்தில் அதற்கான தேர்வு நடைபெறும். விரைவில் மக்கள் நல்வாழ்வுத்துறையில் பூஜ்ஜியம் நிலை காலி பணியிடம் உருவாக உள்ளது. நாய்கடி குறித்து பத்திரிகையாளர்கள் பதட்டத்தை உருவாக்க வேண்டாம், நாய்க்கடிக்கு தடுப்பூசி மட்டும்தான் போட முடியும் என தெரிவித்தார்.
பதினைந்து வாரங்கள் கடந்த வாரத்தோடு நடைபெற்று முடிந்து ஐநூத்தி அறுபத்தி ஒரு முகாம்கள் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த ஐநூத்தி அறுபத்தி ஒரு முகாம்களில் எட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். முழு உடற் பரிசோதனை பயன் பெற்றிருக்கிறார்கள். தனியார் மருத்துவமனைக்கு சென்று முழு உடற் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பதினைந்து இருபதாயிரம் வரை கூட செலவாகும். அரசு மருத்துவமனைகளிலேயே முழு உடற் பரிசோதனை செய்து கொள்வதற்கு நாலைந்து ரூபாய் செலவாகும். ஆனால் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு ரூபாய் கூட செலவில்லாமல் முழுமைக்கும் இலவசமாய் முழு உடற் பரிசோதனைகள் என்கின்ற வகையிலான இந்த திட்டத்தை தொடங்கி பதினைந்து வாரங்கள் நிறைவுற்று எட்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகளை பெறுவது என்பது இப்போதும் கூட நானும் நம்முடைய மாட்சிமை தங்கிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் வணக்கத்திற்குரிய மேயர், அதேபோல் பெருமதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் இப்பொழுது பத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அடையாளமாக காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகள் தரப்பட்டிருக்கிறது. இந்த அட்டைகளை பெறுவது என்பது பல்வேறு இடங்களுக்கு சுற்றி திரிந்து அலைந்து திரிந்துதான் பெற வேண்டும். ஆனால் இன்றைக்கு இந்த முகாம்களுக்கு வருபவர்களுக்கு இங்கேயே இந்த முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்திற்கான அங்கீகரிக்கப்பட்ட அட்டைகள் தரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஏற்கனவே ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் குடும்பங்கள் இதன் வாயிலாக பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்றாலும், புதிதாக திருமணங்கள் நடைபெற்றவர்கள் அவர்கள் குடும்பதாரர்களாக மாறுகிற பட்சத்தில் அவர்களுக்கும் இந்த அட்டைகள் தேவைப்படுகிறது. எனவே அந்த வகையில் இன்றைக்கு புதிதாக இந்த மாவட்டத்தில் மட்டும் எட்நூத்தி எட்டு பேர் இந்த முதலமைச்சரின் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட அட்டையை பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ்கள், ஒரு மாற்றுத்திறனாளி சான்றிதழ் பெற வேண்டும் என்று சொன்னால் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாவட்ட நிர்வாகத்திற்கு செல்ல வேண்டும். அவருக்குரிய அந்த நோய் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது, உடல் பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை ஒரு டாக்டர் சான்றிதழ் தர வேண்டும். வருவாய் அலுவலர்கள் இன்கம் சர்டிபிகேட் தர வேண்டும். இப்படி பல இடங்களுக்கு ஒரு மாற்றுத்திறனாளி அலைந்துதான் மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழை கடந்த காலங்களில் பெற முடிந்தது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஒரே இடத்தில் இவர்கள் அனைவருக்குமே இந்த சான்றிதழ் கிடைக்கப்பெற வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தியதன் காரணமாக இன்றைக்கு நடைபெற்ற எல்லா முகாம்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இங்கேயே அந்த சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு முழுவதும் இதுவரை இந்த நடைபெற்ற ஐநூத்தி அறுபத்தி ஒரு முகாம்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று வழங்கப்பட்ட அடையாள அட்டைகள் மட்டும் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்னு. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் முன்னூத்தி முப்பத்தி ஒரு பேர் இதற்கான அட்டைகளை பெற்றிருக்கிறார்கள். இந்த முகாம்களை எல்லாருக்குமே என்ன மனநிலைன்னா, அரசு மருத்துவமனைனாவே டாக்டர் குறைவா இருப்பாங்கன்னு. இப்ப எங்கேயும் இல்லை. நீங்கள எடப்பாடி பழனிசாமியே அடிக்கடி அதான் சொல்லி இருக்கிறாரு. இப்ப எல்லா அரசு மருத்துவமனை இல்ல இல்ல எல்லா அரசு மருத்துவ இல்ல நான் சொல்லிடுறேன், நீங்க கே உங்க கேட்டுக்கிறேன். எல்லா மருத்துவமனைகளிலும் நூறு சதவீதம் இருக்கணுங்கிற வகையில தொடர்ச்சியா பண்ணின்னு இருக்கிறோம். இப்ப கூட ஒரு போன வாரம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பன்னெண்டாயிரம் மருத்துவர் பணியிடங்கள் காலினார். நான் உடனடியாக அடுத்த நாள் சொன்னேன், மொத்தமே இருபதாயிரம் பணியிடங்கள் தான் மருத்துவத்துறையில, பன்னெண்டாயிரம் காலின்னு சொன்னார். அதுல உண்மை நிலை என்னன்னா, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் நான் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி தான் முதல்வர் பணியாணை தந்தார் மருத்துவர்கள். அந்த பணியாணை தந்த அந்த எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்கள், அதுல பிஜி படித்தவங்களும் வருவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த டிஎம்எஸ் டிஎம்இக்குன்னு அங்கே ஷிஃப்ட் ஆகுவாங்க. அப்போ அதுல வந்து ஒரு நானூறு ஐநூறு வேகன்சி டெய்லியுமே அந்த பணி ஓய்வு பெறுவதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்த்து ஒரு எழுநூறு எட்நூறு தான் வேகன்சி. இப்போ ஆயிரத்தி நூறு வேகன்சிக்கு நேற்றுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறோம். நேற்றுக்கு பத்திரிகைகள்லாம் விளம்பரம் வந்திருக்கு, அனைத்து பத்திரிகைகளிலும் விளம்பரம் வந்திருக்கு.
எம்ஆர்பி சார்பில் ஆயிரத்தி நூறு மருத்துவர்களை இப்போ எடுக்க போகிறோம். வர டிசம்பர் பதினோராம் தேதி எக்ஸாமினேஷன், இந்த தேர்வு முடிஞ்சோடனே அதுவும் போட்டு போகிறோம். அது போட்டு முடிச்சுட்டு இப்போ கிராம சுகாதார செவிலியர்கள் உச்சநீதிமன்றத்தின் ஆணைக்கு பிறகு ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு ரெண்டு ஒரு மாதத்திற்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் பணி ஆணைக்கு தந்தார். அதில் பேலன்ஸ் இருக்கிறவங்களையும் இப்போ எடுக்க போகிறோம். அதை எடுத்து முடிச்சாச்சுன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் ஏற்கனவே இன்டர்வியூ போயின்னு இருக்கு. இந்த மூணு முடிஞ்சிருச்சுன்னா இந்த மக்கள் நல்வாழ்வுத்துறையில் ஜீரோ பர்சன்ட் வேக்கன்சி, இது வரைக்கும் எப்பவுமே இந்த துறை வரலாற்றில் எப்பவுமே இல்லாத அளவுக்கு பூஜ்ஜிய நிலையில் காலி பணியிடங்கள் என்கின்ற அந்த நிலையை எட்டவிருக்கிறோம். நாய்க்கடி உலகம் முழுக்க இருக்கு. நாய்ங்கிறது இன்னைக்கு அதை வந்து கொல்லக்கூடாதுங்கிறது மனிதநேய ஆர்வலர்களுடைய இது. அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்றோம், அந்த தடுப்பூசி மட்டும்தான் போடுறோம். பர்த் கண்ட்ரோல் பண்றதுக்கு தடுப்பூசி போட்டு அதை இது பண்ணணும், உயிர் வதை கூடாது அப்படிங்கிற மாதிரி. மாண்புமிகு முதல்வர் தலைமையில ஒரு கூட்டம் நடத்தி நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர், நான், மாண்புமிகு துணை முதல்வர், இந்த மாதிரி எல்லா அமைச்சர்களும் எல்லா துறை செயலாளர்களையும் வச்சு இந்த ஸ்ட்ரே டாக்ஸ் தெருவில் திரிகிற நாய்களுக்கு என்ன மாற்று அப்படின்னும் போது அதுக்கு நிச்சயமா பர்த் கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு ஒரு ஷெல்டர் போட்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்திலையும் அதான் சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நடைமுறைப்படுத்த தொடங்கிட்டா தெருக்கல்ல சுத்தமா எந்த நாயும் இருக்காது. அது மட்டும் இல்லை, இப்ப இந்த வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணியா நாய் இருக்கிறதால அதுக்கு லைசன்ஸ் கொடுக்குற திட்டத்தையும் இப்போ தீவிரப்படுத்தி எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்களின் வாயிலா பொதுமக்களுக்கு அறிவுறுத்துகிற ஒன்று, நாய் வளர்க்குறத வந்து யாரும் குறை சொல்லலை. வளர்க்குற அத்தனை பேருமே அதுக்கு லைசன்ஸ் வாங்கி முறையா வீட்டுக்குள்ள மட்டும் வளர்த்துக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் வளர்த்துக்குன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.